அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி அதற்கு முன்னாடி அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள். ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஜனவரி மாதம் 1ஆம் தேதி முக்கிய அறிவிப்பு ஒன்று தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. பல்வேறு மகிழ்ச்சி தரும் செய்திகள் தற்போது அறிவிக்கப்பட்டனர். என்ன புதிய மாற்றங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு ரேஷன் அட்டை பற்றியும் பொங்கல் பரிசு தொகுப்பு பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்பு தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழர்களின் பழம்பெரும் பாரம்பரியத்தையும் பண்பாட்டையும் பிரதிபலிக்கும் விதமாக பொங்கல் பண்டிகை தமிழகத்தில் சிறப்பாக கொண்டாடப்பட உள்ளது. 2025ஆம் ஆண்டு தைப்பொங்கலை சிறப்பாக கொண்டாடப்படும் வகையில் அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாமில் வசிக்கும் குடும்பத்தினருக்கு 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, முழுகடை கரும்பு வழங்க உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி இதன் மூலம் 2,20,94,585 அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை தமிழர் குடும்பத்தினர்கள் பயன்பெறுவார் என அறிவிக்கப்பட்டனர். இதனால் அரசுக்கு 249.76 கோடி செலவு ஏற்படும். பொங்கல் திருநாளை சிறப்பாக கொண்டாடப்படும் வகையில் வேஷ்டி சேலை அனைவருக்கும் இலவசமாக வழங்கப்படும் என தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அது மட்டுமில்லாமல் குறிப்பிட்ட பொருட்கள் இலவசமாகவும் வழங்கப்பட்டு வராங்க. பல்வேறு பொருட்கள் விலை மலிவாக கொடுக்கப்பட்டு வராங்க. இது மட்டும் இல்லாமல் மீண்டும் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு, அதாவது 2025ஆம் ஆண்டு பொங்கல் பண்டிகை முன்னிட்டு மகளிர் உதவித்தொகையாக அனைவருக்கும் ஜனவரி மாதம் 10ஆம் தேதிக்கு முன்கூட்டியே அவரவர் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும் என தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அதே போன்று இந்த இலவச பொருட்கள் வரக்கூடிய ஜனவரி மாதம் 3ஆம் தேதி ரேஷன் கடை ஊழியர்கள் வீடு வீடாக சென்று டோக்கன்கள் விநியோகம் செய்யப்படுவார் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அந்த டோக்கனில் நீங்கள் எந்த நேரங்களில் எந்த தேதிகளில் ரேஷன் கடைகளுக்கு சென்று உங்களுக்கான இலவச பொருட்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என அனைத்தும் இந்த டோக்கனில் குறிப்பிட்டிருப்பாங்க. அதனால் அந்த டோக்கனை பெற்றுக்கொண்ட பிறகு உங்களுக்குரிய தேதிகளில் நீங்கள் இலவச பொருட்களை கண்டிப்பாக ரேஷன் கடைகளில் போயிட்டு பெற்றுக்கொள்ளலாம் என தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், ரேஷன் கடைகளில் குறிப்பாக பொங்கல் பண்டிகை முன்னிட்டு ரூபாய் 1000 போன வருடம் கொடுக்கப்பட்டாங்க. ஆனால் இந்த வருடம் ரூபாய் 1000 கொடுப்பது தாமதமாக இருக்குமா என எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. தற்போது வரை அதற்கான முக்கிய அறிவிப்பு இதுவரை கொடுக்கப்படவில்லை என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. நன்றி, வணக்கம்.